ஆயுதங்கள்லேருந்து சின்ன சின்ன ஒரு பேனா பென்சில் செய்யறது அத்தனையும் அவங்க பண்ண ஆரம்பிச்சுட்டு ச- சீன பொருட்கள் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. அவன் கன்சியூமராக இல்லை, ப்ரொடியூசராக இருக்கான். இன்னைக்கு america வந்து americaவுக்கு விற்கிறது, ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்க நாடுகளுக்கு விற்கிறது தான் நமக்கு இருந்த மார்க்கெட்டு. வளைகுடா நாடுகளை விற்கிறதுங்கிறது நமக்கு, ஏன்னா வளைகுடா நாடுகளில் என்ன பிரச்சனைன்னா கோடிக்கணக்கில் இல்லை, அதாவது கணக்கிட முடியாத அளவுக்கு செல்வம் இருக்குது. ஆனால் அந்த நாட்டுக்குன்னு வளம் இல்லை, எல்லாமே ஏறத்தாழ பாலைவனம். அங்கே விளையிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எந்த தொழிலும் நீங்கள் நடத்த முடியாது, மற்ற நாடுகளை நம்பி இருக்கிற இது. அதனால தான் அவங்க கிட்ட அவங்க அவங்க பெரிய கன்சியூமர் காசு வச்சிருக்கிறான். அந்த மா அந்த நாட்டை யாரும் பகைச்சிக்க மாட்டாங்க, வேண்டான்னுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இரு- அதாவது ரெண்டாவது கட்டுப்பாட்டுக்குள்ளே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சுக்கணும், தன்னுடைய கையை விட்டு அவங்க போயிடக்கூடாதுங்கிறது ஒவ்வொருத்தரும் அக்கறையாக இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தா அவங்க சுதந்திரமாக எந்திரிச்சிட்டாங்க. ஒரு அடி கொடுத்தா இன்னொரு அடி. அதனால் அந்த ட்ரம்ப் வந்து பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இப்படி பேசுகிற, ஒரு நிமிஷம் இல்லைங்கிறார். கொமேனியை கொல்லுவேங்கிறார். கொமேனி நேரம் நின்றுக்கிட்டு தான் இருக்கார். கொல்றதுல இருந்தா கொண்டுட்டு போக வேண்டியது.
ஆனா அவரை தொட்டா பெரிய ஆபத்து இஸ்ரேலுக்கு தான் உருவாகும்.
அவ்வளோதான், அது தெரியும். அதாவது வந்து நிற்கிறார் தான், நான் நேரம் நெஞ்ச காட்டிக்கிட்டு இருக்கிறேன், அதை சூட அப்படிங்கிறார்.